சுபானங்க மக்களே, என்ன மக்களே, வரப்போற சீசன் நைனை பொறுத்த வரைக்கும் கான்ட்ரவர்சிக்கு பஞ்சமே இருக்காதுன்னு சொல்றாங்க. ஏன்னா இவங்க எடுத்து போட்டிருக்க போட்டியாளர்கள்லாம் அப்படி இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்களெல்லாம் பார்க்கும்போது சீசன் செவன் ஞாபகம் இருக்கா? அதே மாதிரி வரப்போற சீசன் நைன்ல பல வகை கார்ட்ஸை தூக்குவாங்கன்னு எனக்கு தோணுது. Woman card, PAN card, Aadhaar card, பால் கார்டு அப்படின்னு மாதிரி பல வகை கார்ட்ஸை தூக்கி பல வகையான பிரச்சனையை உருவாக்க போறாங்க. நீங்க பிக் பாஸ ஷோவா நடத்துறீங்களோ அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுப்பா. ஆனா என்னால ஒரு விஷயம் உறுதியா சொல்ல முடியும், பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பல ஷோ நடக்கும். ஏன்னா வீட்டுக்குள்ள நிறைய விஜே போறாங்க. அப்ப கண்டிப்பா வீட்டுக்குள்ள சம்பவம் அதிகமா இருக்க போது நீங்க எல்லாருமே கவனிச்சிருப்பீங்க. நேத்துல இருந்து ஒரு ஏழு எட்டு பேருக்கான பேரை லீக் பண்ணி இந்த எட்டு பேர் கண்டிப்பா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வராங்கப்பா, இவங்க எல்லாம் கன்ஃபார்ம் சொல்லிட்டு ஒரு கன்ஃபார்ம் லிஸ்டே லீக் பண்ணிருக்காங்க. அது யார் யார் அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மூணு பேருக்கான பேர் வந்து அடிபட்டு இருக்கு, இவங்க எல்லாம் கண்டிப்பா வராங்கன்னு சொல்லிட்டு அதுவும் யார் யார் அப்படிங்கறத மொத்தமா பார்க்க போறோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பது பேருக்கான பேரை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த நாற்பது பேர்ல இருந்தா ஒரு பதினாறு பேர் பதினெட்டு பேர் உள்ள வர போறாங்க. ஏன் இந்த மாதிரி அதிகமான ஆட்களை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏதோ டிஃபரெண்டா யோசிக்கிறாங்க, அது என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல. சோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரி, ஓகே, இந்த போட்டியாளர்கள் யாரெல்லாம் அப்படிங்கறத பாத்துடலாமா? அதுக்கு முன்னாடி எப்பவும் போல மறக்காம நம்ம வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். எப்பவும் போல கேட்கறதா, வீடியோ லைக் பண்ணாதான் நம்ம வீடியோ ஒரு பத்து பேருக்கு போய் சஜஸ்ட் ஆகும். ஸோ ஓகேவா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. முடிஞ்சா ஒரு ஷேர் பட்டனே தட்டி விடுங்க, அப்படியே கீழே இருக்க ஹை பட்டனே தட்டி விடுங்க. சரி, ஓகே, வீடியோக்குள்ள போயிடலாமா? ஃபர்ஸ்டா நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா உமர் அவர்கள் தான். நீங்க யோசிக்கலாம், உமரா, அப்ப அதுக்கு தான் குக் வித் கோமாளியில எலிமினேட் பண்ணாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா எஸ், அதுக்கு தான் எலிமினேட் பண்ணாங்க. பட் அதுக்குன்னு மட்டும் நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா உமர் அவர்கள் பிக் பாஸ்க்கு வராம இருந்தா கூட கண்டிப்பா எலிமினேட் பண்ணிருப்பாங்க. ஏன்னா அவங்க அப்பவே வின்னரை வந்து சூஸ் பண்ணிருப்பாங்க. ஏன்னா குக் வித் கோமாளி பொறுத்த வரைக்கும் அப்படித்தானே, நீங்க தீஞ்ச சாப்பாடை கொண்டு அங்க வச்சாலும் மணத்தி பார்த்துட்டு வாவ் ஒண்டர்ஃபுல், நீங்க தான் செஃப் ஆஃப் the week அப்படின்னு சொல்லி கொடுத்து உங்களை தூக்கி வச்சு காட்டுவாங்க. அது அதுதான் அது ஷோ. ஏன்னா அவங்க முடிவு பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி தான் குக் வித் கோமாளி இப்பவும் போயிட்டு இருக்குது. கண்டிப்பா மொத ஃபைனலிஸ்டை பார்த்துருப்பீங்க, அவங்க தான் வின்னரா இருக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. ஸோ அந்த வகையில் குக் வித் கோமாளியில இருந்து உமர் அவர்களை எலிமினேட் பண்ணிட்டாங்க. உமர் அவர்கள் டைரக்டா பிக் பாஸ்க்குள்ள வர போறாங்க அப்படிங்கிறது இப்போ கன்ஃபார்ம் ஆயிருச்சு. நீங்க நினைக்கலாம், இல்ல ப்ரோ அவர் வந்து இதை மூவி பண்றதா சொல்லிட்டு இருந்தாங்கன்னா எல்லாமே உருட்டு நண்பர்களே. இப்போ மூவி பண்றதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு. பட் அது எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ்க்கு அப்புறமா தான் இருக்கும். ஏன்னா எல்லாருமே சொல்றது தானே, இந்த பிக் பாஸை வந்து லீக் பண்ண மாட்டாங்க உள்ள போறதா இருந்தா. ஸோ எல்லாரும் ஹைட் பண்ற மாதிரி தான் உமர் அவர்களும் ஒரு ஒரு விஷயத்தை வச்சு கவர் பண்ணாப்ல. ஸோ உமர் அவர்கள் கண்டிப்பா பிக் பாஸ்ல இருக்காங்க அப்படிங்கிறது உறுதியாயிட்டு ஆ ஓட்ட போட ரெடியாங்க நண்பர்களே. ஏன்னா கமெண்ட் செக்ஷன்ல உமருக்கு தான் என்னோட ஓட்டு, உமருக்கு தான் என்னோட ஓட்டுன்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் கமெண்ட் போட்டீங்க. ரெடியா இருங்க, ரெடியா இருங்க. அடுத்ததா நம்ம லிஸ்ட்ல இருக்க ரெண்டாவது ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜனனி அசோக் குமார். சோ இவங்க வந்து ஆக்சுவலா ஒரு சீரியல் ஆக்டர், கண்டிப்பா நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. பட் எனக்கு வந்து ஒரு விஷயம் மட்டும் புரியவே இல்லை. ஜனனி அசோக் குமார் இந்த பிக் பாஸ்க்குள்ள வராங்கன்னு சொல்லி தெரிஞ்சோடனே ஏகப்பட்ட பேர் பயங்கரமான ஹைப் கொடுத்துட்டு இருக்காங்க. என்னன்னா கான்ட்ரவர்சிக்கு பஞ்சம் இருக்காது ப்ரோ, ஜனனி வராங்களா அப்ப சம்பவம் இருக்குன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது எதுக்குன்னு எனக்கு தெரியல. மேபி அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது ரீசன் தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போட்டு போங்க. அவ்வளோ ஹைப் கொடுக்குறீங்களே, கண்டென்ட் கொடுப்பாங்களா என்ன? கண்டென்ட் கொடுத்தா நமக்கு போதும். ஏன்னா நமக்கு அதானே வேணும், நமக்கு என்ன வேணும்? கண்டென்ட் வேணும். அந்த வகையில் ஜனனி அசோக் குமார் வீட்டுக்குள்ள வராங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. கண்டென்ட் இருக்கும் நம்புறேன்.
உங்களை தான் நம்பி இருக்கோம். ஸோ அடுத்தது நம்ம லிஸ்ட்ல மூணாவது இருக்கிறது யாருன்னு பார்த்தோன்னா அகமது மீரான். நான் முன்னாடியே சொன்னா கண்டிப்பா அகமது மீரான் இந்த சீசன்ல இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அகமது மீரானுமே இந்த சீசன்ல கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க. நம்ம நினைச்ச மாதிரியே தான் வீட்டுக்குள்ள ஒரு ரிவ்யூ போறாப்ல. அது மட்டும் இல்லாம மீரானை பொறுத்த வரைக்கும் ஒரு சிங்கரும் கூட. ஆக்சுவலா நீங்க கூகுள்ல போய் போட்டு பார்த்தீங்கன்னா சிங்கர்னு தான் வரும். பட் அவர் ஒரு யூடியூப் சேனல் வச்சு ரிவ்யூ பண்ணிட்டு இருப்பாரு. கண்டிப்பா நீங்க எல்லாரும் கவனிச்சிருப்பீங்க. நிறைய விஷயங்களை எடுத்து போட்டு பேசுவாப்ல. ஸோ அகமது மீரான் இந்த சீசனுக்குள்ள வர்றது இப்போ கன்ஃபார்ம் ஆயிருச்சு. பட் எனக்கு என்னன்னா வெளியே பேசும்போதே கொஞ்சம் காமா பேசுறாப்ல. பட் ரொம்ப டீட்டெயிலிங்கா பேசினாலும் கொஞ்சம் காமா பேசுறாப்ல. அவர் வீட்டுக்குள்ள போயிட்டு ரகடா இறங்கி பேசுவாரா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு ஒரு டவுட் இருக்குது. அந்த வகையில பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு மீரான் தோத்துருவாரோ அப்படின்னு எனக்கு தோணுது நண்பர்களே. இல்ல எனக்கு தோணுது, அந்த வகையில நான் சொல்றேன். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. சோ நம்ம லிஸ்ட்ல நாலாவதா இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் தேவா. கண்டிப்பா உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தெரியாம இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸ்ரீகாந்த் தேவா வந்து ஒரு மியூசிக் டைரக்டர், உங்களுக்கே தெரியும். ஏன்னா இவருக்கான பாட்டை போட்டு கண்டிப்பா முக்காவாசி பேர் வைப் பண்ணிருப்பீங்க. ஏன்னா இவருக்கான பாட்டு எல்லாமே ஒரு மாதிரி வைபா தான் இருக்கும். பட் இவருக்கான பேர் வந்து லாஸ்ட் சீசன் அடிபட்டுச்சு. கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் சீசனே இவருக்கான பேர் வந்து அடிபட்டுச்சு. பட் கடைசி நேரங்கள்ல என்னமோ தெரியல, அவர் வரலன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பட் இந்த சீசன் இப்போதைக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ஸ்ரீகாந்த் தேவா சீசன் நைன்ல இருக்காங்கப்பான்னு சொல்லிட்டு உறுதியாயிட்டு. பட் என்ன கேட்டா ஸ்ரீகாந்த் தேவாவை எடுக்கிறது ஒருவேளை அந்த ஃபர்ஸ்ட் வீக்ல ஒரு சில பேர் வீக் பண்ணுவாங்கல்ல, அதுக்கு யூஸ் பண்றதுக்கு எடுத்திருக்காங்களா என்னமோ தெரியல. ஏன்னா ஃபர்ஸ்ட் வீக் வந்து கொஞ்சம் தூக்க வேண்டியிருக்கும். நம்ம தமிழ் சீசனை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் வீக்கே ஒரு மாதிரி படுத்துறோம். ஏன்னா உள்ள போனாலே அவனை தின்னுட்டு அப்படியே ஒண்ணு சேர்ந்து படுத்துருவான். அதை கொஞ்சம் தூக்கி நிறுத்துறதுக்கு, கொஞ்சம் ஃபன்னை கொண்டு வர்றதுக்கு இந்த மாதிரி ஆட்களை யூஸ் பண்றாங்க எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்ததான் நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜவேலு. கண்டிப்பா உங்களை நிறைய பேர் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. முக்கியமா கேபிஐ பார்க்குற நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா இவர் வந்து கேபிஐ சீசன் த்ரீயோட டைட்டில் வின்னர், ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட், நிறைய நிறைய ஒரு மாதிரி ஃபன் பண்ணுவாப்லன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இவர் வந்து சீசன் நைனுக்குள்ள வர்றது கன்ஃபார்மே ஆயிருச்சு. ஏன்னா இவ்வளவு நாள் இவருக்கு இவருக்கான பேரை கூட நம்ம எடுத்து பேசல, பெருசா வெளியே கூட தெரியல. ராஜவேலுன்னு ஒரு கேரக்டர் உள்ள வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாருமே எடுத்து கூட பேசியிருக்க மாட்டோம். பட் சடனா இப்போ கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க ராஜவேலு உள்ள இருக்காங்கன்னு சொல்லிட்டு. என்ன கேட்டீங்கன்னா இவங்க ஒரு சில பேர் ஹைப் கொடுக்குறாங்க, ராஜவேலு வராரா அப்ப அவர் தான்ப்பா டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு பயங்கரமா ஹைப் கொடுக்குறாங்க. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. ஏன்னா எல்லாருக்குமே ரெண்டு முகங்கள் இருக்கும். அது அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனால் தான் ஆக்டிவேட் ஆகும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அரோரா. எப்படி நண்பர்களே, அரோரா பார்த்துருப்பீங்க பார்த்துருப்பீங்க பார்க்காம இருப்பீங்களா? பார்த்துருப்பீங்க. ஸோ அரோரா அவர்களுமே இப்போ சீசன் நைனுக்குள்ள வர்றது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. என்ன கேட்டா அரோரா உள்ள வந்து என்ன கண்டென்ட் கொடுக்க போறாங்க நமக்கு தெரியல. ஏன்னா நான் வெளியே கவனிச்ச வரத்துக்கு ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி சாஃப்டா ஒரு மாதிரி பேசுறாங்க, ஒரு மாதிரி எப்படின்னா ஒரு கான்ட்ரவர்சி உருவாக்குற மாதிரி பேசுறாங்க. பட் அந்த பிக் பாஸ் வீடியோ இவங்களை எப்படி மாற்ற போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மேபி உள்ள போயிட்டு ரகடா இறங்கி கூட சண்டை போடலாம், என்ன வேணா பண்ணலாம். பட் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே, வெயிட் பண்ணி பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததுதான் நண்பர்களே ஒரு முக்கியமான ஒரு போட்டியாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜே பாரு. அவ்வளவுதான், ரெடி ஆயிட்டீங்களா? கான்ட்ரவர்சிக்கு இதுக்கப்புறம் பஞ்சமே இருக்காது. அக்கா வெளியே இருக்கும் போதே எல்லா பிரச்சனையும் எடுத்து போட்டு பேசி பேசி கான்ட்ரவர்சி உருவாக்கிட்டு இருப்பாங்க. அக்கா வீட்டுக்குள்ள போறாங்க அப்படிங்கும்போது வீட்டுக்குள்ள எவனாச்சும் சைட்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தா கூட மெனக்கெட்டு கூப்பிட்டு அதை பெருசாக்கி வெடிக்க வச்சு நமக்கு ஒரு கண்டென்ட்டை கொடுத்துருவாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கு, எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஸோ விஜே பாருவை பொறுத்த வரைக்கும் கண்டென்ட் கொடுப்பாங்க. அடுத்தது சேம் விஜே கேட்டகரியிலேருந்து விஜே சோபனா அவர்கள் உள்ள போறாங்க. என்ன ப்ரோ இப்போ சீரியல் ஆக்டர் விஜேன்னு எல்லாரையுமே இறக்கிட்டு இருக்கீங்க, என்ன கதைன்னு கேட்டீங்கன்னா அதான் எனக்கு ஒன்றும் புரியல நண்பர்களே. ஒரு மாதிரி நம்ம பார்த்த முகங்களை மொத்தமாக உள்ள எடுத்து போடுறாங்க. எப்பவுமே நம்ம ரெகுலராக பார்த்துட்டு இருக்க முகங்கள் தான் உள்ள போகுது. ஸோ அந்த வகையில் விஜய் சோபனா அவர்களுமே இந்த சீசன்ல இருக்காங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. கான்ட்ரவர்சி இருக்கு, கான்ட்ரவர்சி இருக்கு. அதான் சொன்னேன்ல, சீசன் செவன்ல வந்த மாதிரி கான்ட்ரவர்சி இந்த சீசன் நைன்ல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அதை இதெல்லாம் வச்சு தான் ஆக்சுவலாக மீன் பண்ணி சொன்னேன். ஸோ இப்போதைக்கு இந்த ஒரு எட்டு பேர் வந்து கன்ஃபார்ம்னே சொல்லிட்டாங்க. இந்த எட்டு பேர் கண்டிப்பா இருக்காங்கப்பான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் இருபத்தஞ்சு நாளுக்கு மேலேயே இருக்குது. அதுக்குள்ள லீக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சு. பட் ஏதோ ஹைப் பண்ண ட்ரை பண்றாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. ஏன்னா மற்ற சீசன்லாம் ஒரு மாதிரி போகுது நண்பர்களே. முக்கியமா மலையாளத்தை பத்தி நான் பேசி ஆகணும், கடைசியில் பேசுறேன். இன்னும் ரெண்டு பேர் வந்து லிஸ்ட்ல இருக்காங்க. இந்த ரெண்டு பேர் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு பேருமே ஒரே சீரியல்ல நடிச்ச பர்சன் தான். ஒருத்தவங்க பேர் வந்து அஸ்வினி, இவங்க வந்து தங்க மகளா ஏதோ ஒரு சீரியல்ல பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்களும் இந்த சீசன்ல கண்டிப்பா இருக்காங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. சீரியல் பண்ணியிருக்காங்க, அது மட்டும் இல்லாம சம் சீரிஸ் கூட பண்ணியிருக்காங்க போல. ஸோ அஸ்வினி அவர்கள் இந்த சீசன்ல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததை பார்த்தோன்னா யுவன் மயில்சாமி. ஸோ இவங்களுமே இந்த சீசன்ல இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களை இவங்கள எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வர வாய்ப்பு இருக்கு. அதுல எனக்கு தெரிஞ்சு யுவன் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு எனக்கு தோணுது. பட் வெயிட் பண்ணி தான் பார்க்கலாம். இவங்க ரெண்டு பேருமே ஒரே சீரியல்ல தான் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. தங்கமகள் அப்படிங்கிற சீரியல்ல தான் நடிச்சிருக்காங்க. இவனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், ஒரு ஆக்டரும் கூட, ஏதோ ஒரு படம் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு கரெக்டாக தெரியல. ஸோ இவங்களும் ஒரு வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்க மாதிரி தான் வச்சிருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் கன்ஃபார்ம் ஆயிரும். ஒரு டூ த்ரீ டேஸ்ல கண்டிப்பாக கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அது என்ன அப்படிங்கிறத நான் மொத்தமாக அடுத்தடுத்த வீடியோல சொல்றேன். பட் என்ன கேட்டீங்கன்னா இப்பவே லீக் பண்றாங்க அப்படிங்கும்போது தமிழ் பிக் பாஸ் ஏதோ டிஃப்ரெண்டா ட்ரை பண்றாங்களோன்னு எனக்கு தோணுது. பட் அது என்ன அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தெரியல. அது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் மலையாள பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஓப்பனாக சொல்றேங்க, சீசன் ஸ்டார்ட் ஆன மொதல் நாள்ல இருந்தே ஃபயரா கொண்டு போயிட்டு இருக்காங்க. சீசன் ஸ்டார்ட் ஆன மொதல் நாள்ல இருந்தே அவ்வளோ ஃபயரா கொண்டு போயிட்டு இருக்காங்க. முக்கியமா நேத்துல ஒரு சம்பவம் பார்த்திருப்பீங்க. ஐயோ ஐயோ ஐயோ, லாலட்டன் என்ன அடி அடிக்காப்புல தெரியுமா? லாலட்டன் என்ன அடி அடிக்காரு தெரியுமா? அந்த வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது நான் கவனிச்ச வரத்துக்கு வீட்டுக்குள்ள ஆல்ரெடி இருந்த பர்சன் அனுமோலா ஏதோ ஒன்று பேர் நினைக்கிறேன், அவங்க பேர் கரெக்டாக தெரியல, தப்பா சொல்லி தான் மன்னிச்சுக்கோங்க. அவங்க வந்து ஆக்சுவலாக நைட்டு வந்து ஒரு சீனை பார்த்த மாதிரி ஓப்பனாக அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சொல்றாங்க. ரெண்டு பேரும் கிஸ் பண்ண மாதிரி ஒரு சீன் பார்த்தேன்னு சொல்லிட்டு ஓப்பனாக அதை ஆக்சுவலாக சொல்லிட்டாங்க. அந்த விஷயம் பயங்கரமா ட்ரெண்ட் ஆனாலும் வெளியே லாலேட்டன் வந்து நாங்க எடுத்து பார்த்தோம்ப்பா, அப்படி ஒரு சீனுமே இல்லையே, நீ எங்க எடுத்து பார்த்தேன்னு சொல்லிட்டு கேட்டு போட்டு அடி அடி அடிக்கிறாப்புல. குறும்படம்லாம் போட்டாச்சு, குறும்படம்லாம் சும்மானாச்சு அட்டே போட்டோட குறும்படத்தைன்னு சொல்லிட்டு போட்டு அடி உரிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒயில் கார்டா ஒரு சில பேர் உள்ள போயிருக்காங்க. அவங்கள ஒன்னு ரெண்டு பேர் என்ன பண்றாங்கன்னா உள்ள இருக்க ஆட்களை பத்தி அவங்களோட பர்சனல் லைஃப்பை பத்தி தெரிஞ்சுட்டு உள்ள போயிட்டு அதை வச்சு கேம் ஆட ட்ரை பண்ணாங்க போல. அதையும் எடுத்து போட்டு அடிச்சு உடச்சி நொறுக்குறாங்க. முக்கியமா அதுல ஒருத்தவங்க அவங்க பேர் எனக்கு கரெக்டாக மறந்து போச்சு, ஏதோ மேலதான் ஆரம்பிச்சு மானஸ்தியா ஏதோ சம்திங் கரெக்டாக தப்பா தப்பா தான் சொல்றேன்னு நினைக்கிறேன். அவங்கள லாலட்டன் போட்டு அடிச்சிட்டு இருக்கும்போது ரெண்டு சைடு இப்படி கண்ணை உருட்டுனாங்க. அதுக்கு லாலட்டன் என்ன பண்ணாரு தெரியுமா? கண்ணை அங்க உருட்டாத என்ன பாரு அப்படின்ற மாதிரி போட்டு உரிக்கிறாப்புல. இது நம்ம சீசன்னா கண்ணை உருட்டியே ஃபேமஸ் ஆயிடலாம்.
அப்படின்னா ஒரு டே ஃபேமஸ் ஆகலாம். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். தமிழுக்கும் மலையாளத்துக்கும் இப்போ அப்படி தான் டிஃப்ரெண்ட் போயிட்டு இருக்குது. பட் மலையாளம் ஹைப்பாக போயிட்டு இருக்குது. தெலுங்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது அதுக்கு மேலே ரெண்டு வீடு கான்செப்ட், காமனர் ஸ்கோர் சைடு உள்ள அந்த செலிபிரிட்டி ஸ்கோர் சைடு அப்படின்னு மாதிரி அவங்களும் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. மொத்தத்தில் பார்க்க போனால் அதர் லாங்குவேஜ் நல்லா கொண்டு போகிறாங்க. தமிழ் பிக் பாஸ் எப்படி போக போகுது அப்படிங்கிற நமக்கு தெரியல. ஆல்ரெடி ப்ரோமோ பார்த்துருப்பீங்களே, ஒன்றுமே புரியல. அந்த மாதிரி தான் இருக்குமோன்னு எனக்கு தோணுது. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டு இந்த மலையாளம் பிக் பாஸ் பார்க்குற ஆட்கள் எப்படி லாலேட்டன் பண்றாப்ல அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அடுத்த பார்க்கலாம்.